Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க அவங்களோட ஏஜ் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணி தான் வந்திருப்போம். ஸோ இதெல்லாம் எப்படி வந்து தாண்டி வர்றது, எப்படி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறது, எப்படி ரிஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோ மூலமாக கண்டிப்பாக அது நிச்சயமாக சாத்தியமாகும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் ஒபிசிட்டி பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் கார்டியக் அரெஸ்ட், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி உடல் உபாதைகள் எல்லாம் தாண்டி ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ரெஸ், மன ரீதியான சோர்வுகள், மன ரீதியான அழுத்தங்களையும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். இதெல்லாம் எப்படி தாண்டி வர்றது, இதுலேருந்து எப்படி வந்து தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே வழி யோகாசனம் மட்டும்தான். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல இவங்க என்ன யோகா போஸ்டர் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சயாட்டிகா பெயினை பற்றி பார்த்துட்ருக்கோம். பகுதி இரண்டு. இதில் வந்து சில ஆசனங்கள்லாம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இல்லை காலை நீட்டி தண்டாசனால உட்காந்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது முதல் ஆசனம் வந்து ஒரு காலை இப்படி வந்து மடக்கி வச்சுக்கோங்க, கொஞ்சம் தள்ளி. அதுக்கப்புறம் இன்னொரு காலை மேலே எடுத்து இப்படி வைக்க போகிறோம். இந்த முட்டி மேலே இந்த குதிக்கால் வைக்க போகிறோம். இந்த குதிக்கால் மேலே இந்த முட்டி இப்படி வைக்க போகிறோம். இப்படி ஓரளவுக்கு இப்படி தள்ளி வைக்கணும். வச்சுட்டிங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்வெர்டட் ட்ரையாங்கிள் மாதிரி இப்படி வரும். இது பேர் வந்து ஃபயர் லாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கைகள் மேலே நல்லா உயர்த்திட்டு அப்படியே மூச்சு இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுருங்க. முடிஞ்சால் உங்களோட நெற்றி பகுதி கீழே வைக்க வரலாம். அப்படி வைக்க வரலன்னா பரவாயில்ல, இது பண்ணிக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல சைடில் வந்து இப்படி ஒரு இழிவுத்தன்மை, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இழிவுத்தன்மை ஏற்படும். அதுக்காக தான் வந்து நம்ம இதை பண்ணுறோம். இந்த கால் பொசிஷனை மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சுட்டிங்கன்னா ஓகே. அதாவது உங்கள் பாதத்துலேருந்து பாதி வந்து ஃபுல்லாக வந்து வெளியில் வந்துடணும். இந்த குதிக்கால் இந்த ஹீல் மட்டும்தான் இது மேலே இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் கரெக்டாக பொசிஷன் வைக்கணும். இப்படி நம்ம வச்சுக்கிட்டு பண்ணோம்னா அவ்வளோவா வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் கிடைக்காது. அதனால தான் இப்படி வைக்கணும்னு சொல்லணும். இப்போ அப்படியே வந்து நம்ம காலை மாற்றிக்கலாம். மேலே இந்த கால் கீழே, கீழே இந்த கால் மேலே வச்சுக்கலாம். கைகள் மேலே உயர்த்திட்டு மூச்சை இழுத்துட்டு கீழே வரும்போது மூச்சை விட்டுறலாம் சில வினாடிகள்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். எந்த கால் மேலே வச்சுருந்தோமோ அந்த இடத்துல தான் உங்களுக்கு இந்த இடத்துல இப்படி ஸ்ட்ரெச் கிடைக்கும். தளர்த்திக்கலாம். அடுத்த ஆசனம் கோமுகாசனம். இப்போ கால் இப்படி இருக்குன்னா ஒரு காலை இப்படி மடக்கி வச்சுருங்க. இந்த முட்டி வந்து நேராக வரணும். அதே மாதிரி இன்னொரு காலை எடுத்து இது மேலே இப்படி வைங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டியும் நேர் கோட்டில் வந்து வரணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். காலை வச்சிட்டிங்கன்னா அப்படி கரெக்டாக வந்துடும். இந்த பொசிஷன் எல்லாமே உங்கள் கரெக்டாக அந்த அலைன்மெண்ட் நம்ம கரெக்டாக வச்சிட்டோம்னா அந்த அப்போ அந்த ஸ்ட்ரெச் கிடைக்கும் போது உங்களுக்கு அந்த சைக்காட்டிக்கா பெயினில் இருக்க அந்த வலி வந்து கரெக்டாக இருக்கும். இதுலேயே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. இப்போதைக்கு வந்து நம்ம ஒரு சிம்பிளாக பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். கை பொசிஷன் மாறும். கால் பொசிஷன் இப்படியே இருக்கும். கை பொசிஷன் வந்து நீங்கள் மாற்றிட்டே இருக்கலாம். அதுதான் வந்து ஒவ்வொரு வேரியேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இப்போது நம்ம இடது கையை வந்து இந்த வலது கால் பாதத்தை அப்படி வைக்கிறோம். வலது கையை எடுத்து இடது கால் பாதத்தில் அப்படி வைக்க போகிறோம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. மார்பு பகுதியை கொஞ்சம் அப்படியே விரிச்சுக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். சில வினாடிகள் இதில் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து கால் மாற்றி பண்ணலாம். மேலே இருந்த கால் கீழே இருந்த கீழே இருந்த கால் மேலே இப்படி வைக்க போகிறோம். அதே மாதிரி கை பாதத்தை இதுக்குள்ளே வச்சிடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளிழுத்து வெளியே விடலாம். மூன்றாவது ஆசனம். இப்படியே படுத்துக்கலாம். ரெண்டு காலை மடக்கிட்டு மேல் நோக்கி தூக்க போகிறோம். ஒரு தொண்ணூறு டிகிரிக்கு முட்டி மடங்காமல் மேல் நோக்கி நம்ம பாதம் வந்து மேல் நோக்கி பார்த்துருக்கணும். இதில் இருக்கலாம் சில வினாடிகள். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இந்த மூன்றாவது ஆசனம் பண்ண பண்ணோம் இல்லையா, அந்த காலை வந்து மேல் நோக்கி ப தூக்கிட்டு இருந்தோம். சில பேருக்கு அப்படியேனால ஹோல்ட் பண்ண முடியாது. அதனால் வந்து அவங்க வால் சப்போர்ட்டில் வந்து பண்ணலாம். செவுத்துல வந்து இந்த காலை மேல் நோக்கி தூக்கி வச்சுட்டு அதை வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து கால்களுக்கு வந்து நல்லாக போகும். அதுக்கப்புறம் இந்த சயாக்கா சயாட்டிக்கா பெயினுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. இந்த ஆசனம் எல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Manjal Veyil Maalai, Manjal Veyil Maalai.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம்.
எல்லாருக்குமே மதர் டங் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு விஷயம் கூட. பட் அதெல்லாம் தாண்டி இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வேர்ல்டு வைட் எல்லா இடத்துலையும் சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக பிகினர்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம், அதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், நம்ம இங்கிலீஷ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோமா அப்படிங்கிறதையும் ஒரு கணம் பார்த்துடலாம். ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னது, காலங்கள் இல்லையா, அதாவது டென்சஸ் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ டென்சஸ் அப்படிங்கும் போது டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் நம்ம கிட்ட இருக்கு இல்லையா. So present and past and future, இந்த மூணு விஷயங்களை வச்சு சப் கேட்டகரிஸை நம்ம பன்னெண்டு டென்ஸாக நம்ம பிரிக்க முடியும். அதுலேயும் கண்டினியூஸாக சொல்ல முடியும், முடிஞ்சதை பர்ஃபெக்டாக சொல்லக்கூடியது, அந்த மாதிரியான டென்சஸுமே இருக்கு. ஸோ எப்படி டென்சஸ் இருந்தாலும் நமக்கு யார் வேணும், ஆக்ஷன் கிங்கா யார் வேணும், அங்கே வேர்ப் ஃபார்ம் அப்படிங்கிறது வேணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா. அந்த வேர்ப் ஃபார்ம்ங்கிறதா என்னது, V one, V two, V three. அதாவது verb one, verb two, verb three. நான் எடுக்கக்கூடிய ஆக்ஷன் வார்த்தையான வேர்ப் வந்து எப்படி வி டூலையும் வி த்ரீயும் நான் ஸ்பிளிட் பண்ணலாம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கான தமிழாக்கங்கள் உங்களுக்கு புரியும் போது ஈஸியாக இந்த ரூலுக்கு இந்த ஆக்ஷன் வார்த்தை தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ அப்படி தெரிய வரும்போது உங்களால் என்ன பண்ண முடியும், ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாக்கியங்களை பேசவோ இல்லை எழுதவோ முடியும். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் நிறைய எழுதிக்கிட்டு இருக்கீங்க, பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அஃபர்மேஷன்ஸோடய பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம பேசுகிறோம்னா எல்லாமே ஒன்று போலேயே இருக்காது, எல்லாமே பாசிட்டிவாகவே பேச மாட்டோம், எல்லாமே நெகட்டிவாகவே பேச மாட்டோம், இல்லை இல்லைன்னா எல்லாமே கேள்விகளாகவே பேச மாட்டோம். அந்த நம்ம பேசுகிறோம் இல்லை எதிர்க்க இருக்கவங்க பேசுறாங்கனாலே என்ன இருக்கும், எல்லாம் கலந்து தான் இருக்கும். All the affirmations can be combined அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ் எல்லாமே கலந்து தான் பேசுற மாதிரி இருக்கும். அப்ப அதுக்கு நம்ம எப்படி பதில்கள் கொடுக்கலாம், திடீர்னு கேள்வி கேட்பாங்க, திடீர்னு வந்து நெகட்டிவா பேசுவாங்க, திடீர்னு பாசிட்டிவா பதில் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே கம்பைன் பண்ணி பேலன்ஸ் பண்ணி எப்படி பதில் சொல்லலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்குறோம். ஸோ அதை எப்படி நம்ம பேசலாம், எப்படி சொல்லித்தரலாம், அப்படி எது எழுதலாம் அப்படிங்கிறதையும் சொல்லித்தரேன். இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன, அதோட we do we three என்ன, அதோட தமிழாக்கங்கள் என்ன, அதை எப்படி நம்ம சென்டென்ஸ்குள்ள அமைக்கலாங்கிறதையும் சொல்லித்தரேன். வாங்க. பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட். அதுல எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பாக்குறோம், நெகட்டிவ், அதாவது இன்ட்ராகேட்டிவ் பத்தி பாக்குறோம் இல்லையா, கேள்விகள் அப்படிங்கிறத பத்தி. So interrogative, anything interrogative, negative or positive, நமக்கு யார் வேணும்னு சொன்னோம், வேர்ப் ஃபார்ம் வேணும்னு சொன்னோம் இல்லையா. V one, V two, V three, அதாவது present, past, past participle. So இந்த மூணு விஷயங்களையும் பிரிச்சு பிரிச்சு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நான் இப்போ என்ன எடுக்கிறேன் அப்படின்னா ஃபர்கிவ் அப்படிங்கிறது தான். ஸோ சிம்பிளாக என்ன பண்ணுவோம், குழந்தைங்கள்லாம் ஈஸியாக தப்பு பண்ணிட்டாங்க, இல்லை தப்பு பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, சாரி அப்படின்னு சொல்லிடுவாங்க இல்லையா. ஸோ அதை மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், அது வந்து சாரி அப்படிங்கிறது வந்து மன்னிச்சிடு அப்படிங்கிறது. இதையே நம்ம மன்னிப்பா கேட்குறோம் அப்படின்னா, இல்லை அதை நம்ம என்ன சொல்லலாம், ஃபர்கிவ், என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிறது, என்னை மன்னி மன்னிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறது. ஸோ ஃபர்கிவ் அப்படிங்கிறது. ஸோ இதுக்கப்புறம் வந்து வி டூல வந்து ஃபர்கிவ், ஸோ we த்ரீல வந்து forgiven. So forgive வரும்போது ஒரு மன்னிப்பு அப்படிங்கிற மாதிரி, மன்னிச்சிடுங்க இல்லை மன்னிப்பு அப்படிங்கிற மாதிரியும் கேட்கலாம். ஸோ ஃபர்கிவ் அப்படிங்கிறது நம்ம ஒரு அப்பாலஜைஸ் பண்றோம், ஃபர்கிவ் பண்றோம். ஸோ மன்னிப்பு, மன்னிக்கப்பட்டார் இல்லை மன்னிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். ஸோ அப்போ இந்த மூணுத்துக்குமே தமிழ் தனித்தனியா புரிஞ்சிருக்கும். கிவ், கேவ், கிவன், கொடுத்தது, அதாவது கொடுக்கறது, கொடுத்தது, அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி மூணு விஷயங்கள் சொல்றது. இது எப்படி சென்டென்ஸ்ல எழுதலாம்னா, ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட்ஸ் வேணும். சப்ஜெக்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கு? I, we, you, he, she, they. இவங்க எல்லாருமே என்னது சப்ஜெக்ட்ஸ்ல வரும் இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் இதுக்கான ரூல் எழுதுறோம். ஸோ ரூல்னு எழுதும் போது என்ன வரும் நமக்கு? First past perfect. Okay, பாஸ்ட்டுங்கும் போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? ரூலு ஹேட் இல்லையா? ஓகே, இன்ட்ராகேட்டிவ் வரும்போது நம்ம ஒரு கண்டிஷன் சொல்லியிருந்தோம். என்ன கண்டிஷன் சொல்லணும்? இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட் அப்படிங்கிறது தான் ரூல் இல்லையா? இப்போ இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட்னா ஏவி எங்க வரும்? சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி வரும். அதுதான் இன்வெர்ட் ஆஃப் சப்ஜெக்ட். ஸோ முடிச்சாச்சா? ஏவி வந்து சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி. A V stands for auxiliary verb. Auxiliary verb தான் எதை இண்டிகேட் பண்ணுது? ஹேட் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. அப்ப கொடுத்தாச்சு இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் சப்ஜெக்ட். சப்ஜெக்ட்னு வரும்போது நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல தே அப்படின்னு யூஸ் பண்றேன். ஸோ இங்க சப்ஜெக்ட் we three சொல்றோம். வி த்ரீன்றது என்ன வரும்? பிபி, பாஸ்ட் பார்ட்டிசிபிள். தென் இந்த சென்டென்ஸை ஃபில் பண்றீங்கன்னா ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ ரூல் எழுதியாச்சு, ரூலுக்கான இதையும் அப்ளையும் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இதை எப்படி சென்டென்ஸாக எழுதலாம்னு பார்க்கலாம். எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் என்ன எழுதலாம்? இன்ட்ராகேட்டிவ்ல எழுதலாம். ஸோ இன்ட்ராகேட்டிவ்ல எழுதும் போது என்ன பண்ணலாம்? ஹேட் they, had they எழுதியாச்சு. ஸோ என்ன ரூல் நம்ம கிட்ட ஹேட் தே இருக்கு. பிபி என்னது? ஃபர்கிவன் இல்லையா? Had they forgiven. So had they forgiven, அவர் மன்னிக்கப்பட்டாரா? அப்படி அதாவது இங்க அவர்கள் தே அப்படின்னு இருக்குது. அப்ப அவர்கள் மன்னிக்கப்பட்டார்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி, இல்ல மன்னிக்கப்பட்டிருந்தால் அப்படிங்கிற மாதிரி கேள்வி. இப்போ ஹேட் they forgiven எந்த விஷயத்துக்காக நீங்க சொல்ல வரீங்க அப்படின்னா அப்ப என்ன சொல்லலாம்? Had they forgiven their curse. கர்ஸ்ங்கிறது நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்திருந்தேன். என்னது கர்ஸ்ங்கிறது? சாபம், சபிக்கிறது இல்லையா? ஸோ அதுதான் கர்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அப்ப என்ன பண்ணாங்க? Had they forgiven their curse, அவங்களுடைய சாபத்தை அவர்கள் மன்னிக்கப்பட்டார்களா அப்படிங்கிற மாதிரி, இல்ல மன்னிக்கப்பட்டிருந்தால் அப்படிங்கிற மாதிரி நம்ம இங்க கொஸ்டின்ல சொல்லிட்டோம். இதையே நான் வந்து ஆன்சர்ல எழுதும் போது they had forgiven, அதாவது பாசிட்டிவ் ஆன்சர் எழுதுறேன். They had forgiven Their curse. இந்த தேர் அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே நான் நிறைய சொல்லி கொடுத்துருக்கேன். தேர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது பிளேஸ், இடங்களை குறிக்கும். இது தேர், தேர்னும் போது அவர்களை, எதிர்க்க இருக்கவங்கள அவர்களை அப்படிங்கிறவங்கள குறிக்கும். தேர்ட் பர்சன்ஸை குறிக்கும். அதாவது இன்டைரக்டா வரும். தேர்ட் பர்சன்ஸ் நமக்கு குறிக்கும் தேர் அப்படிங்கிறது. தே இந்த இடத்துல தெம், தேர் அப்படிங்கிறது. ஸோ அப்ப தேர் கர்ஸ். அப்போ என்ன அர்த்தம்? இதுக்கு என்ன அர்த்தம்? அவர்கள் அவர்களுடைய சாபத்தை மன்னிக்கப்பட்டார்கள், மன்னிக்கப்பட்டது முடிஞ்சிருச்சு, அவங்களோட சாபத்தை மன்னிச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல. இதுவே நெகட்டிவ், they hadn't hadn't forgiven. அப்ப hadn't forgiven அப்படின்னா என்ன? மன்னிக்கப்படவில்லை. பட்டதுன்னு இருக்கு இங்க, வில்லை, படவில்லை, மன்னிக்கப்படவில்லை. என்ன மன்னிக்கல? அவங்களுடைய கர்ஸ், அவங்களுடைய நமது அவர்களுடைய கர்ஸ், அவர்களுடைய சாபங்கள் என்ன பண்ணல, மன்னிக்கப்படவில்லை அப்படிங்கிறதா. அப்போ இன்ட்ராகேட்டிவ்ல வரும்போது என்ன சொல்றோம்? அவர்களுடைய சாபங்கள் மன்னிக்கப்பட்டிருந்தால் அப்படிங்கிற மாதிரி. இங்க அவர்களுடைய சாபங்கள் மன்னிக்கப்பட்டது, இங்க அவர்களுடைய சாபங்கள் மன்னிக்கப்படவில்லை. அப்ப நமக்கு இதனுடைய forgive, forgive, forgiven இந்த தமிழ் அர்த்தங்கள் தெரியும் போது இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியா நமக்கு சென்டென்ஸும் எழுதலாம், கொஸ்டினாவும் கேட்கலாம், பதிலாகவும் சொல்லலாம். ஸோ இதுதான் நம்ம இன்னைக்கான ப்ராக்டிஸ் எடுத்திருக்கோம். ஸோ நீங்க வந்து ஒரு ten to five set of சென்டென்சஸை frame பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
Manjal Veyil Maalai, Manjal Veyil Maalai.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை வந்து பார்த்துட்டே வரோம். இவ்வளோ இருக்கா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, இவ்வளோ நாள் இது கூட நம்ம தெரியாம இருந்திருக்குமே அப்படின்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். therinthu kolvom நிகழ்ச்சியில் இன்றைக்கும் பல தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய இடங்கள்ல பார்த்தோம்னா இந்த பத்து ரூபா காயினை வாங்கவே மாட்டாங்க. ஆனால் அப்படி வாங்கலைன்னா அது அஃபென்ஸு அப்படின்ற மாதிரி சட்டத்தெல்லாம் போட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் பேர் இந்த பத்து ரூபா காயினை மறுபடியும் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கெல்லாம் அதை வாங்க மாட்டாங்கப்பா, இங்கெல்லாம் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ அது மறுபடியும் புழக்கத்துக்கு வந்திருக்கு. சரி, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எப்படி டாலருக்கு ஒரு சிம்பிள் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய ருப்பீஸ்க்கு ஒரு சிம்பிள் இருக்கும். இதோ இப்படி இருக்கும்ல, ஆ அந்த சிம்பிளை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமா? அது இன்னும் முன்னாடியெல்லாம் கிடையாது, ரீசெண்டாக தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. டூ தௌசண்ட் டென்னில் கண்டுபிடிச்சது தான். ஆக்சுவலாக அந்த உதயகுமார் அப்படின்ற நம்மால் ஒருத்தர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு அப்படின்றது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. எனிவேஸ், அவர் கண்டுபிடிச்சது தான் இப்போ எல்லா நோட்டுகள்லையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் இந்தியன் கரன்சி அப்படின்னு சொல்லி நேஷனல் மார்க்கெட்லேயே இந்த ஒரு சிம்பிள் தான் இருக்கும். ரொம்ப பெருமையாக இருக்குல்ல. நீங்கள் ஏதாவது தெரியாத ஒரு காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுறதுனே உங்களுக்கு புரியல, எப்படி வெளியே போகிறதுனே புரியல அப்படின்னா ஒரே ஒரு சிம்பிள் விஷயத்த சொல்கிறாங்க. ஆக்சுவலாக ஏதாவது ஒரு ஒயர் லைன் போகும் இல்லையா, அதை பார்த்த உடனே அதை கட் பண்ணிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
எங்கே இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு அதை க்யூர் பண்ணுறதுக்காக யாராவது கண்டிப்பாக வருவாங்க. அதை ரெக்டிஃபை பண்ணும்போது உங்களை காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்கறதுக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் ஆனால் நிஜமாவே அப்படி ஒரு ஆபத்தில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். பிறந்தா பேசாமல் பறவையாக பிறந்துடணும்ப்பா, நினச்ச இடத்துக்கு இஷ்டப்பட்டு பறக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் நான் ஒரு படி மேலே போய் பேசாமல் ஆல்பர்ட்ரோஸாக பிறந்துடணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பறவை தான் இருக்கிறதுலையே அதிக தூரத்துக்கு ஒரே டைமில் பறந்துக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பத்து மாதத்துக்கு கண்டினியூஸாக அந்த ஆல்பர்ட்ரோஸ் பறவையால் பறக்க முடியுமா. இதில் குறிப்பாக அதோடைய விங்ஸ் தான் அதோடைய ஹைலைட்டு. ஏன்னா மற்ற பறவைகள்லாம் பார்த்தோம்னா அதிகமாக விங் எனர்ஜியை யூஸ் பண்ணுறதுனால பாடியில் இருக்கக்கூடிய ஸ்டாமினா எல்லாமே குறைஞ்சு போயிடும். அதை நம்ம பாணியில் சொன்னோம்னா அதனால் அதால் பறக்க முடியாது இல்லையா, எங்கேயாவது போய் ரெஸ்ட் எடுக்கும். ஆனால் இதுக்கு அதெல்லாம் தேவையே கிடையாது. காற்று இருக்கு இல்லையா, அதுலேயே அப்படியே அழகாக பயணம் பண்ணும். ஏன்னா இதோடைய விங்ஸ் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால காற்றோடு சேர்ந்து பயணம் பண்ணும். ரொம்ப தூரத்துக்கு அதால் அதாலேயே பறக்க முடியுமா. அதன் காரணமாக தான் அதால் சாப்பிட்டுக்கிட்டே பறக்க முடியும், தூங்கிக்கிட்டே பறக்க முடியும், இப்படியே பறந்துக்கிட்டு பத்து மாதம் தொடர்ச்சி அதால் பறந்துக்கிட்டே இருக்க முடியும். உங்களுக்கு அஞ்சு விரல் இருக்குது, ஆனால் அதில் ஒரு விரல் இல்லைனாலும் நம்மளுடைய கை ஏதோ ஒன்று பெருசாக இழந்த மாதிரியே இருக்கும். ஏன்னா இதை வச்சு தான் நம்ம கிரிப்பை ஹேண்டில் பண்ணுறோம். ஆனால் சரி பரவாயில்லப்பா போனால் போட்டோம் அந்த சுண்டு விரல் வேணால் ஓகே அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. ஏன்னா நம்மளுடைய பிங்கி ஃபிங்கர், அதாவது சுண்டு விரல் இருக்கு இல்லையா, அதுதான் நீங்கள் எதை கிரிப்பாக பிடிச்சாலும் அதில் ஃபிஃப்டி பர்சன்டான வெயிட்டை அந்த சுண்டு விரல் தான் தாங்குதான். அதனால் சுண்டு விரல் வெயிட்டை கிரிப்பாக பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியம். நிறைய பேர் உயிர் போகிற சூழ்நிலை கூட வெறும் சுண்டு விரலாலாம் தப்பிச்சிருக்காங்க தெரியுமா. காட்டுக்கே ரொம்ப டேஞ்சரஸான ஒரு ஃபெல்லோ பேர்டு அப்படின்னா அது இந்த ஃபயர் ஹாக் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது இந்த காட்டுக்குள்ளே நெருப்பை மூட்டுறதுக்காக என்னென்னமோ பண்ணுமா. இப்போ உதாரணத்துக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல எரிஞ்சிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று அங்கேருந்து ஏதோ ஒரு சின்ன துண்டை தூக்கிட்டு வந்து எந்த காடு காஞ்சிருக்கோ அந்த இடத்துல போட்டுருமா. இது எதுக்குன்னா அதுலேருந்து வெளியே வரக்கூடிய மிருகங்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாத்தையும் வேட்டையாடுறதுக்காக. எப்படிப்பட்ட ஒரு டேஞ்சரஸ் ஃபெல்லோ போருங்க. இதனால தான் அதிகமாக காடுகள் தீப்பத்தி எரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலையும் என்னமோ தெரியல இதுக்கு ஃபயர் ஹாக் அப்படின்னு பேரையும் வச்சுட்டாங்க. நாம என்னெல்லாம் என்ஜாய் பண்ணமோ அதெல்லாம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு இருக்குமா அப்படின்றதே டவுட்டு. சரி, இதில் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா ஸ்ட்ரீட் லைட்ஸ் தான். என்னதான் வந்து புதுசு புதுசாக ஸ்ட்ரீட் லைட்ஸ்லாம் கொடுத்தாலும், அதாவது சோலாரில் வந்துருச்சு, எல்இடியில் வந்துருச்சு, இப்படிலாம் இருந்தாலும் அந்த பழைய எல்லோ கலர் லைட்டு தான் இப்போ ஒரு தனி ஃபீல்ன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம பார்த்த நிறையா ஹார்ட்லேயும் சரி, இல்லை நிறைய நிறைய படங்கள்லையும் சரி, அந்த ஸ்ட்ரீட் லைட்டில் மையமாக நம்ம பார்த்துருப்போம். ஈவன் பாஷா கூட யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் பார்க்கும்போது அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரீட் லைட் நம்ம மனசுக்குள்ளே இருக்கும்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வருது. அடுத்த ஜென்ரேஷனுக்கு அடுத்ததெல்லாம் கண்டிப்பாக இதை பார்க்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Till then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் அக்டோபர் பத்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த அக்டோபர் பத்துல என்ன அப்படின்னா, அனைவராலும் ஆச்சி என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற மனோரமா அவர்களுடைய நினைவு தினம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் பத்தாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் இவர் நடித்திருக்கிறார். ஆயிரம் படங்களுக்கு மேல் நடித்ததற்காக இவர் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்திலும் இவர் இடம்பெற்றிருக்கிறார். மிகச்சிறந்த நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர கதாபாத்திரத்திலும் வெளுத்து வாங்கியவர்தான் நம்முடைய ஆச்சி மனோரமா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவில் வந்து ஐந்து முதலமைச்சர்களுடன் இவர் இணைந்து நடித்திருக்க பெருமைக்குரியவர். அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அண்ணா மற்றும் கருணாநிதி அவர்களோடு நாடகங்களில் இவர் நடித்திருக்கிறார். எம்ஜிஆர், ஜெயலலிதா மற்றும் தெலுங்கு திரையுலகில் என் டி ராமாராவ் அவர்களுடன் இவர் இணைந்து பணியாற்றியிருக்கிறார். இவருடைய முதல் படம் மாலையிட்ட மங்கை அப்படிங்கிற படத்துல தான் இவர் முதல் முதலாக இவர் அறிமுகமாகிறார். அதற்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா சுகோராமி அப்படிங்கிற ஒரு சிங்கள மொழி படத்துல தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா கேமராவுக்கு முன்னாடி இவர் வந்து நின்று நடித்தாருங்க. அந்த படத்துல கதாநாயகனுடைய நண்பராக வந்து இவர் நடித்திருப்பாருங்க. வல்லவனுக்கு வல்லவன்கிற படத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தங்கவேலு அவர்களுடன் இணைந்து இவருடைய காமெடி கதாபாத்திரம் வந்து மிகவும் புகழ் பெற்றதாக அமைந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து அறுபத்தொம்போது காலகட்டத்தில் நாகேஷ் அவர்களுடன் பட்டையை கிளப்பியிருப்பார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா சோ தேங்காய் சீனிவாசன், வெண்ணிறாடை மூர்த்தி, சுருளிராஜன் போன்ற பல நடிகர்களுடன் இவர் இணைந்து நடித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் வந்து கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களை வந்து இவர் பாடியிருக்கிறார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மகளே உன் சமத்து அப்படிங்கிற படத்தில் இவர் பாடின ஃபஸ்ட்டு தாத்தா தாத்தா பொடிக்கொடு அப்படிங்கிற பாடல் தான் மிகவும் பிரபலமாக அமைந்தது. அதிலும் அடுத்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோ அவர்களுடன் இவர் இணைந்து வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வராங்காட்டி நான் விடமாட்டேன், ஜாம் பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்கு அப்படிங்கிற பாட்டு அவருக்கு புகழின் உச்சிக்கே கொண்டு சென்றது. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி சொல்லை தட்டாதே படத்தில் டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே அந்த பாட்டு வந்து அவருக்கு மிகவும் ஒரு வெற்றியினுடைய ஒரு பாடல் வரிகளுக்கு மனோரமாவுக்கு கொடுத்தா மிகச்சிறப்பாக இருக்கும் என்று பெயர் பெற்று கொடுத்த பாடல் என்று சொன்னால் அது பாட்டி சொல்லை தட்டாதே. இது போன்ற பல பாடல்களை இவர் பாடியிருக்கிறார். இவருடைய இந்த திறமைக்காகவே இவருக்கு பத்மஸ்ரீ விருது, கலைமாமணி விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது என்ற பல விருதுகளை மனோரமா அவர்கள் பெற்றிருக்கிறாருங்க. இப்படி புகழ்பெற்ற நகைச்சுவை நடிகராக விளங்கிய மனோரமா அவர்களுடைய நினைவு தினம் இந்த அக்டோபர் பத்தாம் நாள். அதன் பிறகு வேற என்ன இந்த அக்டோபர் பத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக மரண தண்டனைக்கு எதிரான எதிர்ப்பு தினங்க. The world day against the death penalty அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதாவது மரண தண்டனைக்கான அந்த ஒரு கூட்டமைப்பு, எதிரான கூட்டமைப்பு வந்து மரண தண்டனை மனிதர்களுக்கு விதிக்கக்கூடாது, தண்டனைகளிலேயே மிக உயர்ந்த பட்ச தண்டனை அப்படின்னு சொல்லும்போது அந்த மரண தண்டனை தான் சொல்கிறோம். அந்த மரண தண்டனை விதிக்கக்கூடாது என்று இந்த மரண தண்டனைக்கு எதிரான கூட்டமைப்பு முடிவெடுத்தக்கூடிய அந்த நாளாக தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இந்த அக்டோபர் பத்தாம் நாள் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் பத்தில் உலக மனநல நாளாக கடைபிடிக்கப்படுகிறதுங்க. இப்போ நாம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய லைஃப்பில் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னே சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ அந்த வேலைகளில், குடும்பத்தில் இதெல்லாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு இல்லாமல் சந்தோஷமாக வாழக்கூடிய அந்த மன அமைப்பை வந்து கல்வியாலும் நம்முடைய பொது சேவைகளாலும் பெற வேண்டும் என்ற அந்த ஒரு ஊக்கத்தை அளிக்கும் வகையில், ஒரு விழிப்புணர்வை அளிக்கும் வகையில் இந்த உலக மனநல நாள் அக்டோபர் பத்தாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.